அக்கா கறி மணி சேர்த்துக்க பார்த்துறாளா? போச்சுடா, எத்தனை முறை பார்த்து 4 முன்னாடிப்பா. சரி ரைட்டு.
நான் பேசுனதே இல்லைங்க.
உன் மேல அவ்வளோ ஆசைப்படுறான்.
இல்லைங்க, அவங்களுக்கு என்ன
என்னன்னா உனக்கு அவன் ஏன்னா ஒன்றும் புரியல எனக்கு. ஒண்ணு 3 கொண்டாடி அடுத்து 4
ஏங்க, அவங்களா வர்றாங்க, நான் என்னங்க பண்றது?
அவங்களா வாமல அப்படி ஹே ஆடுறா போடுறா ஒன்னாடிய அப்படி ஆடி வா. ஆனா பெண்ணா?
ஆண்.
பேரு?
மாமுண்டி.
மாமுட்டி. எப்படா அந்த மாமுட்டி நீ?
என் பிள்ளை கஷ்டத்தில் இருந்துச்சு, அதனால.
ஓஹோ, அப்பே வந்திருக்கிய புள்ள மேல.
மாமனார்.
மாமனார் மாமனார் மருமக மேல வந்திருக்காங்க. எதுக்காக வந்திய? வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
5 மாதம்.
5 மாசம். உடம்புல இருந்து என்ன தொந்தரவு பண்ணியா?
தொந்தரவில் எதுவும்
அப்ப எதுக்காக வந்தியா மருமக மேல?
பிள்ளைக்கு பிரச்சனை, அதனால வந்து.
அதனால பாதுகாக்க வந்திருக்கிய.
என் பிள்ளை, என் பேரன் பேத்தி எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க, அதனால பிள்ளை கூடயே வந்துருந்துட்டேன்.
ஆ சரி சரி. நீ சாமியா இருக்கியா பேயா இருக்கியா?
என்ன சாமியார்?
சாமி ஆகிட்டு அப்புறம் புல்லட் அதுக்கு வெளியே போய் உனக்கு என்ன வேணுப்பா?
டீ வடை.
டீ வடை கொண்டாப்பா. மாமனாரா உனக்கு அப்பனா ஐயா?
ஆமாம்.
அப்பா பேரை சொல்லி கூப்பிடு. அப்பான்னு கேளு.
அப்பா.
ஏன்ப்பா அது மாதிரி பண்ணுறியா? ஏன் ஏன் மைனர் இருக்கிற?
ஏன்ப்பா?
சொத்து என்னது?
ஆ அப்படி போடாரு விட.
யாரை கேட்டு நீ எழுதி வச்ச?
எப்படி அவ ஏன் எப்படி நீ எழுதி வச்ச?
என் சொத்து வாங்க உனக்கு உரிமை இருக்கு?
இந்த பஞ்சாயத்துக்கு வா.
என்ன நீ ஒரு நாளாவது கும்பிட்டியா?
எப்படி வா?
என் வாங்கி தின்னல, என் சொத்து வாங்கினியல, என்னை ஏன் கும்பிடல?
எப்படி நீ சொத்தை எழுதி வச்ச? என் சொத்தை கேட்காம நீ எப்படி எழுதல? எப்படி எழுதி கொடுத்த?
என்ன ஏன் கும்பிடல? என் சொத்து வாங்கினியல,
ஏன் கும்பல என் சொத்தை நான் சம்பாதிச்சு எப்படி எழுதி வச்ச? நியாயமான கேள்வி. என்ன பத்தியா போடுறா பஞ்சாயத்தை.
என் சொத்தை வாங்கினல்ல,
வக்கீல் சகலை கேள்வி வச்சு.
டேய், சொத்தை யாருக்கு எழுதி வச்ச? உண்மையை சொல்லு. யாருக்கு?
ஒருத்தர் வக்கீல யோசனை சொல்லி இன்னொருத்தர் கேள்வி வச்சு.
ஏன் அப்படி எழுதி வச்ச?
என் பேர்ல இந்த
யார் சொன்னது?
வக்கீல்
வக்கீல் ஏமாத்தினா. சரி, வக்கீல் ஏமாத்திருக்கா, அதுக்கு என்ன பண்றது?
யாரை கேட்டு எழுதுன?
யாரை கேட்டு எழுதுற? ஒப்பனை கேளுப்பா.
நான் உழைச்சது யாரை கேட்டு எழுதுன என் சொத்தை?
அதை கேட்பாரு. கேட்டு கேட்டு வக்கீல் சொன்னாங்க. சொத்து எழுதுவாங்க. சகலைக்கு எப்படி பாருங்க, வக்கீல் பணத்தை கொடுத்தா அப்படின்னு ஐடியா சொன்னா சகல பேர் எழுதி வச்சிருக்கான் பாருங்க.
தெரியாம எழுதி வச்சுட்டேன் சாமி.
எப்படி பாருங்க. எத்தனை ஏக்கர்ப்பா?
2 ஏக்கர் 38 சென்ட்.
எவ்வளோ போகும் இன்னைக்கு ரேட்டு?
1 கோடிக்கு போகும்.
1 கோடி. அப்பா உங்க அப்பாட்ட பேசிக்க கேட்டியா?
அவன் வீட்டுக்கு போகாதன்னு சொன்ன கேட்டியா? போனல்ல, என்ன நிலைமையில வந்த? என் இடத்துல இருந்து வெளியில போனல்ல, விட்டுட்டு போனல்ல, என்ன நிலைமையில வந்த?
1 கோடி இப்போ போச்சா? சகல சாப்பிட்டான்.
அவங்க அவங்க ஏமாத்தி கூட்டி போயிட்டாங்க.
சகல பொண்டாட்டி எதுவும் பார்த்துருப்பானே இருக்கலாம். அது என்னன்னு கேட்டு போடுவோம்ப்பா. இப்போ கேட்டுருவோம். சகலைக்கு உனக்கு நெருக்கமாப்பா இல்லையா?
இல்லைங்க.
சகல பொண்டாட்டியோட பேசுவியா?
இல்லை இல்லைங்க.
அப்புறம் எதனால எழுதி சொத்தை?
அந்த வக்கீலுக்கு பேச்சு கேட்டு தானுங்க.
உங்க அப்பாட்ட போய் கேளு.
எங்கள் அம்மா ஆர்டிஓ ஆஃபீஸில் கேஸ் கொடுத்துட்டாங்க.
நான் பேச முடியாது அந்த பஞ்சாயத்து.
என் பொண்டாட்டி அடிச்சா அடிச்சா
அடிச்சா
அன்னைக்கு பேச்சு கேட்டு எனக்கு பேசிட்டே இருந்துச்சு. அதனால் அதுக்கு தான் அடிச்சிட்டேன்.
அதுக்கு
கோவம் வந்து
அடிப்பையா?
அடிப்பி.
அடிக்க மாட்டேன்.
என் முன்னாடி நீ அடிக்க நீ ஏறுற ஆளு
உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா வழியா கூப்பிட்டு அலையறல அலையறல. என் பொண்டாட்டி அடிச்சா எனக்கு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ஏன் அடிச்ச?
உன்னை பெத்து வளர்த்தது அடிப்பியா நீ?
நைட்டும் பகலும் பேசிட்டே இருந்துச்சு.
நல்லா கேளு வைக்க வர.
அவ வீட்டுக்கு போகாத, அவ வேண்டான்னு சொன்ன, நீ ஏன் போன?
தெரியாமல் போயிட்டு.
பூராத்தி புடுங்கிட்டால.
மன்னிச்சுக்கப்பான்னு சொல்லு.
சரி அப்பா மன்னிச்சுக்கப்பா.
தெரியாம போச்சுப்பா.
சரிப்பா அக்காவங்க அம்மாவங்களாம் கூட வந்தா நான் அதுக்கு அங்கே போகிறேன். ஏன் போகிற வச்சுக்கிட்டாங்க?
நீ ஏன் அடிச்ச? நீ ஏன் அவன் வீட்டுக்கு போன?
அவங்க நம்பி கூப்பிட்டா நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க, போனேன். நீ இப்போ தான் நல்லா பார்த்துட்டு நான் அதுக்கு அங்கே போகிறேன். ஏன் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு என்னை மட்டும் பிரித்து விட்டாங்க? நீ செத்ததுக்கப்புறம்
இப்படிலாம் நடந்திருக்கா? உங்கள் பஞ்சாயத்தை நான் தீர்க்க முடியாது நினைக்கிறேன்.
எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க, என்னை மட்டும் தனியாக பிரித்து விட்டாங்க.
நீ ஏன் அந்த இடத்துக்கு போன?
நான் அவங்க நம்பி கூப்பிட்டாங்க, சரி இவங்க தான் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க கூப்பிட்டேன். அவங்க டெய்லி காசு பணம் பூரா பிடுங்கிட்டு என்னை நடுத்தல விட்டாங்க.
புடுங்கிட்டாங்களா? பரவாயில்ல, காசுக்காக கூப்பிட்டுருக்காங்க ஜனம்.
ஒண்ணு இல்லாம வந்தல்ல, என் இடத்த விட்டு வெளியில போனல, ஒண்ணு இல்லாம வந்தல்ல, திரும்ப எங்க வந்த? என் இடத்துலதான் உட்கார்ந்து இருக்க நீ வந்து.
சரி, உன் புள்ள தப்பு பண்ண நீ தான் மன்னிக்கணும்.
சரி சரி அம்மாவை என் கூட அனுப்பிவிடு சாமி, வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் எப்படி நல்லா.
என் பொண்டாட்டி அடிச்சல
சரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் மன்னிப்பு காலம் கூட
பொண்டாட்டி அடிச்சு நீ எப்படி அடிக்க முடியும்?
இல்லை, அவங்க பேசிட்டே இருந்தாங்க, என்னால் டார்ச்சர் தாங்க முடியல, அடிச்சு இல்லை தப்பு தான்.
கேளு. எப்படியா பெத்ததாய் நீ அடிப்ப? பேனாக்க பெத்தோட வளர்த்தாங்கல்ல, நீ எப்படி பெத்ததாய் அடிப்ப?
சரி வர சொல்லுங்க, நல்லா பார்த்துக்கிறேன்.
உனக்கு தான் சப்போர்ட்டு. தம்பி, உன் பேர் என்னப்பா? சித்தப்பா மாமுண்டி, உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.
மாமுண்டி,
உன் பக்கம் நான் எனக்கு. நீ எப்படி மாமுண்டி பொண்டாட்டி அடிச்ச? அதுக்கு பதில் சொல்லு.
எப்பா
இவளை பொண்ணுன்னா கூட்டிட்டு ஓடுறல, வழியா ஓடுறல.
ஓடுறல்ல, இவனுக்கு ஒன்னா கூட்டி ஓடுறல, உன் பொண்டாட்டிக்கு மட்டும். அப்ப ஏன் முன்னாடி கூட்டி போகணுமா இல்லையா? நீ
ஏப்பா அவங்க என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ரெண்டு மாய்ங்க பேச்சு கேட்டு, அவங்க பெரிய மாய்ங்க பேச்சு கேட்டுட்டு என்னை தனியாக விட்டுட்டாங்க.
கேட்க மாட்டேங்கிறாளா? சரி, உன் பஞ்சாயத்தை முடியும் லாஸ்ட்ல.
நான் என்ன பண்ணுறது? எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எல்லாமே எல்லாம்.
சரி, உன் புள்ள தானே
அவன் என் பொண்டாட்டிய கேக்குறான், வெளியில போடி எழுதி பணத்தை கேக்குறான். இவன் வேடிக்கை பாக்குறான், வேடிக்கை பாக்குறான்.
வேடிக்கை பார்க்கலாமே.
அவன் கேட்டுட்டு உட்கார்ந்து இருக்கான்.
ஆ
இவன் கூட்டிட்டு வந்து அவன் கேட்டு உட்கார்ந்து இருக்கான். இவன் வேடிக்கை பாக்குறான்.
சரி தப்பு தான் சாமி. சரி நான் இருக்கிறத பூரா கூட எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துட்றேன். எங்கள் அம்மா என் கூட இருக்கணும், கடைசி காலத்தில் நல்லா பார்த்துக்கிறேன்.
ஆ மன்னிப்புகள். அம்மா அப்பா, நான் அடிச்சது தப்புன்னு கேளு. உன் பொண்டாட்டி அடிச்சது தப்பு.
அடிச்சு
ஆ
இவன் படையில வச்சு கும்பிடுறா, இவனை எவனுமே கும்பிடல.
சரி தப்பு தான் சாமி.
அதனாலதான் இவகிட்ட வந்த.
சரி சாமி நான் கும்பிட்றேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவை என் கூட அனுப்பிவிடு. கடைசி காலத்தில் காட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுது, நான் உட்கார சோறு போட்டுக்கிறேன்.
பத்தியா?
நான் 10-15 வருஷமாக நல்லா உட்கார வச்சு தானே சோறு போட்டேன். எதுக்கு அவங்க அன்னைங்க பேச்சு கேட்டு போனாங்க? அவங்க நல்லவங்களா?
நீ ஏன் அடிச்ச?
நான் அடித்தது தப்பு தான்.
மன்னிச்சுக்கான்னு சொல்லு.
மன்னிச்சுக்க சார், மன்னிச்சுக்கப்பா, மன்னிச்சுக்கப்பா.
மன்னிச்சுக்க அப்பா, மாமுடியப்பா, மன்னிச்சுக்கப்பா.
நான் இனிமேல் அடிக்கலப்பா அம்மாவை.
மறப்பா மன்னிப்போம். சரி, புள்ள மன்னிப்பு கேட்டுருச்சு, மறப்பா மன்னிப்போம். புள்ளைய நம்ம பிள்ளைய தானே, கோகார பிள்ளை இருந்துட்டு போகுது.
நான் விடிய விடிய பேசுனேன், அப்புறம் நான் என்ன சாமி பண்ணுறது?
ஆமா முண்டி மன்னிச்சுட்டாங்களாம். அந்த தாயை உன் முன்னாடி கொண்டாந்து விட்டுரு.
மன்னிச்சுக்க சாமி, மன்னிச்சுக்க சாமி.
ஆ
எங்கள் அம்மா கூட என் கூட விடு, கடைசி காலத்தில் நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
ஆ நல்லா பார்த்துன்னு சொல்லிட்டா. அப்புறம் கொண்டாந்து விட்டுரு.
எல்லாத்துக்கும் உதவி பண்ணேன், எங்கள் அம்மா மட்டும் பண்ண முடியும்
எப்போ கொண்டாந்து விட்றேன் மாமுண்டி? மாமுண்டி எத்தனை நாள் கொண்டாந்து விட்ற?
கொண்டாந்துயா.
சீக்கிரமா கொண்டு வந்து.
எங்கள் அதேமாதிரி எங்கள் பெரிய அக்கா சின்ன அக்கா எல்லாத்தையும் ஒற்றுமையாக ஒரே வீட்டில் வைக்கிற மாதிரி என் முதல் இருந்த மாதிரி.
சீக்கிரம் கொண்டாந்து விட்றேன். ரைட்டு.
அது இவன் மட்டும் தானே நினைச்சா? நீ கூட்டிட்டு வந்தவன் நினைக்கலல்ல?
சரி அதுக்கு நான் என்ன சாமி பண்ணுவேன்? அவங்க
அவ பேச்ச கேட்டு தானே நீ ஆடின.
விட்டுட்டு போனல, எல்லாத்தையும் விட்டுட்டு போனல, இப்ப நீ எங்க வந்து நிக்கிற?
நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். சரி, என்னை மன்னிச்சுக்க சாமி. எல்லாத்தையும் ஒற்றுமையாக ஃபஸ்ட்டு மாதிரி கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக கொண்டு வர எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிறேன் நான். என்னை எல்லாரும் ஒதுக்கி விட்டு எல்லாம் ஒன்று சேர வந்து நான் வேறு வழி தெரியாமல் சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு போயிட்டேன். இனிமேல் போக மாட்டேன், என்னை மன்னிச்சுக்க.
அப்புறம் என்ன மன்னிப்போம். ரைட்டு மாமுடி, மாமுடி மீசக்கார மாமுடி மன்னிச்சுக்க போ.
எங்கள் அம்மாவை முத கூட்டியா, எங்கள் அக்கா முத கூட்டியாந்து பிள்ளைகளை பூரா நான் படிக்க வச்சு எத்தனை உதவி பண்ணேன்.
மன்னிச்சு தானே ஆகணும்.
என்ன
டீ
டீ ஊற்றி கொடு, உங்க கையால் கொடு உங்க அப்பனுக்கு.
மன்னிச்சு
ஏ ஏன் பையன் நான் குடிப்பா மாமுடி? சரி நான் கொடுக்குறேன் கொண்டா.
ஏப்பா
அப்பா நீங்கள் போ, குடிப்பா நீங்கள் கெடுத்து அப்புறம் உயிரோட இருக்கும்போது ஒருத்தர் வீட்டுல இருந்தா செத்தவன ஏப்பா கேப்பா எவ்வளோ உயிரோட வாங்கி கொடுக்குறாங்க.
ஏப்பா நான் நல்லா பார்த்துக்கிட்டு ஏப்பா உனக்கு செத்ததுக்கெல்லாம் நான் தான் செலவு பண்ணேன், அவங்க தான் செலவு பண்ணாங்க.
அதானே. சரி மன்னிச்சு வாங்கிக்க அப்ப மயன்ட்ட போ.
மன்னிச்சுக்கப்பா.
எல்லாத்துக்குமே நான் தான் உதவி பண்ணேன்.
சரி குடு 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 குடுடா குடுடா.
கூட மன்னிச்சுக்க.
ஏ ஊற்றி கொடு.
உன் பேத்தியெல்லாம் படிக்க வச்சிருக்கானா இல்லையா? யார் படிக்க வச்சா?
சரி சரி பஞ்சாயத்து அப்புறம் பேர் ஒரே பஞ்சாயத்து ஆகுறா நீ. சரி குடு குடு குடு
கொடுக்கணுமாப்பா?
குடு குடு வாங்கிக்கோ குடு, மன்னிச்சுதான் குடு. வாங்கி வாங்கி மாமுடி போயிட்டு போற நம்ம புள்ள தானே வாங்கிக்க விடு.
வாங்க சாமி. என்ன பண்ணுறது, வாங்க.
உன் புள்ள வேறையா புள்ள வேறையா குடு மாமுடி. பேசி பஞ்சாயத்து பண்றேன் நமக்கு என்னடா.
மன்னிச்சு தான் ஆகணும், அப்புறம் வேறு வழி கிடையாது.
எப்போ தாத்தா வந்துட்டு இருந்தார், அவரு வரல.
ஏன் போல
வடையே கொடு.
என்ன சாமி வடையா? சரி.
ம் வடை.
வடையா குடுறானே, அப்புறம் தாத்தா பத்தி பேசலாம். உங்க அப்பா மயனே. டீ உனக்கு யார் வாங்கி கொடுப்பா மாமுடி?
நானே போய் குடிச்சுக்குவேன் கடையில்.
நீ எங்க போய் குடிப்ப?
அவரை
என்ன வேலை பார்த்தா மாமுடி?
எல்லா வேலையும் பார்ப்பேன்.
எல்லா வேலைன்னா என்ன வேலை?
விவசாயம்
தோட்டத்தில் கிணறு வெட்டுவேன்.
ஆ ஆ விவசாய தோட்டம் இருக்கா உனக்கு? எத்தனை ஏக்கர் இருக்கு? யார் வச்சிருக்கா அப்ப தோட்டத்தோட?
3 தோட்டம் இருக்கு.
இந்தா இவன் தான் போய் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டான்ல.
ஐயோ ஐயோ.
ஐயோ
சரி போ. சரி வடையை எடுத்து கொடு, வடையை எடுத்து கொடு.
சாமி அப்பா இந்தப்பா.
சம்பாதிச்சு சொத்தை எழுதி கொடுத்துருவாங்க. நல்லா கேட்டு இங்க இருக்க யூடியூப் பார்க்க தெரிஞ்சுங்க, நல்லா கேட்டுக்கங்க. இறந்த பிறகும் நம்முடைய ஆவி தாய் பாய்கள் நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கும். புள்ள என்ன பண்றா, பொண்டாட்டி என்ன பண்றான்னு பார்த்துக்கிட்டு தான் இருப்பாள் ஒழிஞ்சு அதோட முடிஞ்சு போட கிடையாது. தெய்வமா இருந்தாலும் ஆவியா இருந்தாலும். அதனால பெத்த தாய் தகப்பனைகளையும் தாத்தா பாட்டியும் வணங்கி வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லதே செய்வாங்க. பத்தியில இப்ப செத்து எத்தனை வருஷம் ஆச்சு மாமுடி? மாமுடி செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? 3 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். சொத்து எழுதி கொடுத்தாலும் தெரியுது பத்தியா இல்லையா? சொத்து எழுதி கொடுத்தது அவன் பொண்டாட்டி அடிச்சதெல்லாம் தெரியுது. அப்ப என்னன்னு கேட்டால் நம்ம யாராச்சும் நம்ம ஃப்ரெண்டு செத்து போயிட்டா போகாமல் இருக்காங்க, அவன் தான் செத்து போயிட்டா நினைக்க வேண்டாம். நம்ம யார் யார் வரான்னு பார்த்துட்டே இருக்க அந்த ஆவி. அதெல்லாம் போயிட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. மாமுடி பாருங்க எப்படி இருக்காரு. மாமுடி என்ன பிடிச்சிருக்கா உனக்கு? போதுமாட்டி? ஆயிட்டு டீ பைத்தியம் தான் மாமுடிக்கு. எத்தனை டீ குடிப்பா ஒரு நாளைக்கு?
20 டீ
20 டீ. எத்தனை வடை?
10 வடை
10 வடை 20 டீ. பொண்டாட்டிக்கு என்ன வாங்கி கொடுப்ப?
டீ வாங்கி தருவேன்.
டீ வாங்கி தருவேன். பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டியா? எதனால செத்த மாமுடி?
உடம்பு முடியாம
உடம்புல என்ன வயசு ஆகும்போது?
80 வயசு 82 வயசு.
பரவாயில்ல, நல்லா தான் வாழ்ந்துக்கப்ப. வேற என்ன வேணும் உனக்கு மாமுடி? போதுமா? சத்தியம் பண்ணிட்டு விலகி போய் சாமியாகி குடும்பம் நல்லது. சரியா? முக்கால் சத்தியமா?
எனக்கு இந்த வருஷம் சாமி கும்பிடணும்.
ஏ இந்த வருஷம் சாமி.
இவ கொண்டு வந்து ஒருத்தி உட்கார வச்சு எனக்கு கும்பிடல.
ஆ ஆ
சரி சாமி, நான் கும்பிட்றேன்.
இவன் யாரும் இன்னொரு பொண்டாட்டி கொண்டு வந்துட்டானா? அது எப்ப
அதையே இவ தான் பார்த்தா.
போச்சுடா? ரெண்டாம் பொண்டாட்டி கூட்டி வந்திருக்கேன்.
இல்லைங்க, அது கட்டி வச்சது அவங்க தான், அம்மா தான்.
அவங்க அப்படியா?
அது வாழ்க்கை சரியில்லைன்னு தான் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க எல்லாம்.
ரெண்டு பொண்டாட்டியா? சரி ரைட்டு. சரி மூணா?
3.
ஐயோ
ஐயோ, அப்படி இப்போ தான்.
மூணா நாளா?
3. அது அறியாத வயசுல,
ஒண்ணு.
எப்படா மூணு மூணு என்ன சொத்தா எழுதி கொடுக்கணும். சரி போயிட்டு போறேன் அப்படியே.
அது சின்ன வயசுல
சின்ன வயசு போயிட்டு போறேன் போட, அவன் மானத்தை வாங்க வேணாம். நீ சத் பேத்தி தான் ஏமாத்தி கல்யாணம் முடிச்சா போயிட்டு போய் 3 கொண்டாடிடா.
அது என் பேத்தி தான், ஏமாத்தி கல்யாணம் முடிச்சுட்டாங்க.
உனக்கு எத்தனை கொண்டாடிடா?
யார் ஏமாத்தன்னு கேளுங்க.
ஒன்னா முக்கால் சத்தியமா?
முக்கால சத்தியமா, சமயபுரத்து ஆத்த மேல சத்தியமா, பாலை கருப்பு மேல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, ஒதுங்கி தெய்வம் மேல முக்கால சத்தியம் சத்தியமா போயிடும்.
சமயத்து ஆத்தம்மன் சத்தியமா? பாண்டி கற்பம்மன் சத்தியமா? இங்கே கூப்பிடுற தெய்வம் சத்தியமா? ஒதுங்கி தெய்வமா இருந்தாலும் நல்லது பண்ணுறேன். முக்கால் சத்தியம் சத்தியமா போயிடுறேன். 3 கொண்டாடி அவனுக்கு ஒன்று நல்லா போட்டோ எடுக்கணும்னா போக முடியும். ஆள விடாதீங்க. அடுத்தாலும் அடுத்தாலும் அடிவா அடியா அப்படி. ஹாய் ஆனா பெண்ணா? ஹாய் என்னடா அது பம்பரமா சுத்துது? ஆனா பெண்ணா?
ஆமா.
பேரு பேர் என்னப்பா?
ஏடாவல்
உன் பேர் என்ன?
ஏவல்.
ஏவல். எதுக்கா வந்து ஏவல்? ஏவல் எதுக்கா?
இதோ இவன் அண்ணன் தான், இவனையும் இவளையும் கொண்டுட்டு வர சொன்னாங்க.
ஆ யாரு? இவ அண்ணனா? எதுக்கு சொத்துக்காகவா?
சொத்துக்காண்டி.
பிடிச்சிச்சுடா அண்ணங்காரனை ரெண்டு பேரையும் காலி பண்ணிட்டு வர சொன்னா சொத்துக்காக. கூட பிறந்த அண்ணன் தம்பியை நம்பாதீங்கடா. மாமனத்தை நம்புங்க, அண்ணன் தம்பியை நம்பாதீங்க. பத்தியா கூட பிறந்த அண்ணன் என்ன பண்ணிருக்கான்? சொத்துக்க நம்பி அண்ணன் தம்பியில
எனவே கூட பார்க்குறாங்க.
ஒன்னே உள்ள பார்க்குறாங்க. சரி வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
2.5 வருஷம்.
2.5 வருஷம். என்ன ரூபத்தில் வந்திருக்கீங்க நீங்க? அப்படின்னா என்ன?
இப்படி
அப்படின்னா என்ன சொல்லுங்க?
இப்படிதான் வருவேன்,
அப்படி வருவேன்னா என்ன உங்க பேரு? குரலியா, சின்ன, கொக்கா, மக்கா, என்ன என்ன ரூபத்தில் வந்திருக்கீங்க? பேரை சொல்லுங்க நீங்க, அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும். இப்படித்தான் அவரை கொல்றதுக்கு வந்து ஏன் கொல்ல முடியல உங்களால?
குத்துவேன்.
குத்துவியா? வயிற்றுல குத்துவியா? ஓ வேலை தானா? அவனை என்ன பண்ணுவ?
அவன்கிட்ட போக முடியல,
என்ன காரணம் அவன்கிட்ட போக முடியல?
அவன்கிட்ட கோட்டை மாரியம்மன் இப்படி குத்த வருது. போனான்
கோட்டை மாரியம் இருக்கடா, பரவாயில்ல. இப்ப இந்த புள்ள தான் உனக்கு கேன புள்ள. சரி உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு இப்ப?
ரெட்டை சாவ கேட்டேன், இவன் ஃப்ராடு தரல.
ஆ பிராடு காரப்பையில ஏன்டா பிராடு காரப்பையில?
பூசாரி ஏமாத்திட்டாருங்க.
எந்த பூசாரி ஏமாத்தினா?
அது இலைமுத்துன்னு சொல்லி ஒரு பூசாரி இருந்தார்.
சாவை கொடுக்கணும் காசு வாங்கி தின்ட்டானா?
ஆமாம், காசு வாங்கி சாப்பிட்டுட்டு அவர் கொடுக்கலைங்க.
அப்படித்தான் இருக்கு. நம்ம அப்படி கிடையாது, உடனுக்குடனே கொடுத்துருவோம். அப்போ கொண்டா ரெண்டு சேவலை பூசாரி காசு வாங்கிட்டு சேவல் கொடுக்கணும்னு விட்டானா, திரும்ப வந்துருச்சு. வா ரெட்டா சேவல் பூஜாரி காசு வாங்கிட்டு நான் கொடுக்குறேன் போட்டு அவன் சாப்பிட்டான், கோட்டை அடிச்சான், குடும்பத்தை பாட்டான், திரும்ப இங்க வந்துருச்சு. சாவத்தார போ அடிச்சு சாப்பிடுவே. இந்தா ஐயா நல்லா வெயிட்டான சேவலா இருக்கு. இங்கே இருக்கு 10 கிலோ வரும்ல இருக்கு. ஒன்று ஒன்று 2000 வரும்ல இருக்கு.
நல்லா வெயிட்டாண்ணா, நல்லா பெரிய ஜாப்.
இவ்வளோ பெருசா இருக்கு. அச்சே இந்த அடுத்து இருந்தா நல்ல வெளியில நாட்டா இருக்கு குராலி.
2.5 வருஷம் ஏமாத்திட்டாங்கல்ல.
ஏன்டா ஏமாத்துறேன்? ஏன்டா ஏமாத்துறேன்? முப்பது தான்.
மண்டை தனியா முண்டை தனியா ரெண்டுமே.
மண்டை சரியாக வந்துடுது.
சந்தோஷமா? வேற என்ன வேணும்? போயிடுறியா? உனக்கு இப்படி யார் இருக்காங்களா? ஒருத்தர் இருக்காங்களா? சத்தியம் பண்ணிட்டு போ. ஏ அப்பா.
என்னதானே ஏமாத்திட்ட?
ஆ
உன் ஊர் எல்லையிலேயே ஒருத்தன் இருக்கான், அவன் அங்கேயே நின்னுட்டான்.
ஆ ஆ முக்கால் சத்தியமா?
முக்கால சத்தியமா, சமயபுரத்து ஆத்தமலை சத்தியமா, பாண்டியர் கடுப்பு மலை சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப சத்தியமா போயிடுறேன்.
சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா? பாலி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன். அப்பாடி. அடுத்து வா, அடுத்து வா. அப்படி அடி அப்படி. ஆனா பெண்ணா? ஹை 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 ஹை.
ம், நல்லா.
வேகம் கூடுதுடா, வேகம் கூடுதுடா. High high. யார் இருந்திருக்கா? ஆனா பெண்ணா?
பொண்ணு காளி
பொண்ணு பேரு காளி. என்ன காளி?
சுடுகாட்டுக்கள்
சுடுகாட்டு காளி. எதுக்காக வந்து இந்த புள்ள மேல கொல்றதுக்கு யார் அனுப்பிச்சு வச்சா?
இவளை கொல்றது. இந்தா இவன் கட்டியிருக்கானே அந்த வீட்டில் இருந்துதான்
ஆ ஆமா, அந்த வீட்டுல இருந்து யாரு?
அவளோட அக்கா காரி.
ஆ அக்கா காரி மணி சேர்த்துக்க பார்த்துறாளா? போச்சுடா. எத்தனை முறை பார்த்து 4 முன்னாடி இப்போ. சரி ரைட்டு.
நான் பேசுனதே இல்லைங்க.
ஓ மேடம் அவ்வளோ ஆசைப்படுறான்.
இல்லைங்க, அவங்களுக்கு கேளுங்க.
என்னடா உனக்கு அவன் ஏன்னா ஒன்றும் புரியல எனக்கு. ஒண்ணு 3 கொண்டாடி அடுத்து 4.
ஏதோ நடக்குது.
ஏங்க அவங்களா வர்றாங்க, நான் என்னங்க பண்றது?
அவங்களா வர்றாங்க. 4.
இல்லை கேளுங்க, அவங்களா வர்றாங்க இல்லையான்னு கேளுங்க.
இல்லை என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஏன் அவங்கள ஏன் வர்றாங்க? பாவம் தானே.
அவன் சொத்து அங்கதானே இருக்கு.
ஓ அவன் சொத்து ஆக்கிதான் இருக்கான்.
ஏங்க அவங்களா போன போட்டு போயிடுறாங்க, நான் என்ன பண்றது?
இப்பதான் புரிஞ்சு விளக்க. நான் சொன்னேன்ல சஸ்பென்ஸ் இருக்குன்னு சொன்னா இப்போ வந்துருச்சு சஸ்பென்ஸ். சரி ரைட்டு, அங்கே தான் இருக்கு. அதனால வாங்கக்கூடாதுன்னு காலி பண்ண வந்திருக்காங்க.
இவன் இருந்தா
சாமி 3 அக்கா இருக்காங்க, அதில்
ம்
அவன் அங்க போக மாட்டேங்கிறான்.
யாருன்னு கேளுங்க.
இவன் செத்துட்டா அங்க போயிடுவான்.
ஆ
அதனால
அதனாலயா? சரி, வந்து வந்துட்டியே, பேசாம இரு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. வந்து வந்துட்டியே, உங்களுக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
கோழி
கோழி. எத்தனை கோழி? ஒரு கோழி. ஆண் கோழியா பெண் கோழியா?
பொண்ணு
கொண்டா பொண்ணை கொண்டா. ஓடுப்பா ஓடியாப்பா. இந்தாப்பா காளி.
வாங்கி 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 வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு.
அது யாரு? நாலு முன்னாடி. சந்தோஷமா? வேற என்னமா வேணும்? வேற என்ன வேணும்?
மஞ்சள்
மஞ்சள் கொடு, மஞ்சள். இல்லை ரெடியாக தான் வச்சிருக்கியோ? ஆமாம், நாலு குடும்பம் வர சொல்ல பண்ணுறாள், ரெடியாக தான் இருக்கும்.
இல்லை அது
மஞ்சள் கொடு.
இல்லைங்க, ஒரு குடும்பத்தில் தான் இருக்குங்க, டைவர்ஸ் ஆனதெல்லாம் சொல்கிறாங்க.
டைவர்ஸ் ஆனாங்க வச்சுடக்கூடாது.
வயசாயிடுச்சு. ம்,
வாங்க வாங்க. எது பொண்ணு வேணுமா? பிடிச்சிட்டு போங்க ரெண்டு பொண்ணு. அடுத்து தண்ணி ஊத்து.
தண்ணி தண்ணி பாப்பா.
நல்லா மஞ்சாலா போடு காளியத்தா. சுடுகாட்டு காளி, மயான காளி, மந்திர காளி, குடிகெடுக்க வந்த காளி, சந்தோஷப்படுறா.
ம் ம்.
குடிய கெடுக்க வந்த காளி, கோர பள்ளிக்காரி, கருப்பு புடவைக்காரி,
குங்குமம்.
குங்குமம்.
உங்கள் மாயி
சந்தோஷம் பாரு. குடிகெடுக்க வந்த காளி எவ்வளவு சந்தோஷம் பாரு. குடியா அழிக்க வந்த காளி, மயான காளி, சுருட வந்த காளி.
மயானம் கடந்து வந்துருக்காரு.
இதே அழகா இருக்குடா பொண்ணு.
ம்.
இவன் நல்லா பாரு காளி. காளி இவன் எப்படி ஆளுவன்? மோசமான ஆளுதான்.
அவனையே பிடிக்காது.
அவனே பிடிக்காது, இவனை எப்படி பிடிக்கும்? அவனே பிடிக்காது.
நான் இருக்கும்போது வந்து அவன் தொடுறான்.
ஆ, நீ எப்படா அப்ப இருக்கும்போது தொட்ட காளி இருக்கும்போது என்ன தலையை கீழே போடுற? தெரியாதுல்ல அவனுக்கு.
விட மாட்டேன், தொட விட மாட்டேன்.
விடாம தொட விட மாட்டேன். அப்படிதான் நடக்குதா? இதுக்கு என்ன சொல்ல முடியும்? மான மரியாதை. சரி, அடுத்து என்ன வேணும்? ஆ, வளையல் கொடுப்பா.
தலையில்
இந்தப்பா வளையல், சிவப்பு வளையல் போடு. அடுத்து என்ன வேணும்? இந்த வாங்கி போ. நல்லா மோந்துக்கா. Hi, super. அப்புறம் என்ன வேணும்?
அப்புறம்
போயிடுறீங்களா? உங்களுக்கு படி யாரு இருக்காங்களா? போத்தி போட வளையல் கழிச்சு போட போகும்போது எடுத்துங்க.
எங்கே எல்லையில் ஒன்று இருக்குன்னு சொல்கிறேன்
எல்லையில் காக்கும் தெய்வம். எல்லையில் இருக்கிறது யாரு?
அவனை அழிக்க வந்தவன்.
அழிக்க வந்தான் அவன் யாரு? அவனை என்ன பண்றது? ஐயோ, வந்தா தானே பார்க்க முடியும். அங்கே இருக்கானா? சரி, எப்போ வர வைக்கிறது?
யாரும் எடுக்கக்கூடாது, எடுத்தா எடுத்தவங்கள பிடிச்சிருவேன்.
போச்சுடா. எடுத்தா எடுத்தவங்களை பிடிச்சிக்கணும். இந்த வேலையே இருக்க கூடாது. ஒரு மாதம் எடுத்து வச்சுக்கிறியா? உனக்கு போகணும் பார்த்தோம். எடுத்தா பிடிச்சிக்கணும் பார்த்தோம். சொல்லி எல்லையில் இருக்கிறது யாரு?
சாமி, அதை கேளு.
அவனையும் அழிக்க வந்தவன்.
அவனை என்ன பண்றது?
அவன் வரலையே, அவன் வரலையே.
ஆ, சரி, சாமிகிட்ட அதை இது பண்ணிக்கலாம். சரி, ரைட்டு. இப்போ உடம்பு கிளம்பிறியா? முக்கால் சத்தியமா?
முக்கால சத்தியமா சமயபுரத்தாத்த மனசு பாலாடி கருப்ப மனசு இங்கே கூப்பிட்ற தெய்வ மனசு இந்த பிள்ளைகிட்ட எங்கே முக்கால சத்தியமாக போயிடும்.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலி கர்ப்பமான சத்தியமா? இங்கே கூப்பிட தேவ சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், எங்கே அனுப்புகிறேன் அந்த இடத்துக்கு போயிடுறேன். முக்கால் சத்தியமாக போயிடுறேன். ஒன்று தீர்த்த ஒன்று அதை பார்த்துக்கலாம். வா வா, குடிக்க
இரவு அப்படி இல்லை.
போடு. குடி. கை கழுவு. வா. எத்தனை ஒன்றாடி, எத்தனை கிடப்பா. பேர் என்னம்மா?
நித்யா
நித்யா. ஈரத்தில் எந்த ஊர்?
உடுமலைப்பேட்டை.
உடம்பு நல்லா இருக்கா? போ.